ஆனா இன்னைக்கும் சட்டப்பையில அம்மாவினுடைய ஜெயலலிதா அவர்களுடைய புகைப்படம் தான் வச்சிருக்காரு. அதையே பத்திரிகையாளர் கேள்வியாக எழுப்புறாங்க.
இல்லை, எனக்கு இவங்கெல்லாம் போய் விஜய் கட்சியிலையும் காலில் விழுகிற கலாச்சாரத்தை, பாக்கெட்ல படம் வச்சுக்கிற கலாச்சாரத்தை, இந்த வேப்பல்ல அடிச்சுக்கிட்டு ஆடுற கலாச்சாரத்தை உருவாக்கிடக்கூடாது. ஏன்னா அவங்கெல்லாம் குறைந்தபட்சம் அந்த என்ன ஜென் ஜி அந்த தலைமுறையா இருக்கிறாங்க. அங்க பெருசா வேஷ்டி கட்டினாலே இவர் ஒருத்தர் தான் இருக்காரு, வேற யாரும் அங்க வேஷ்டி கட்டின தலைவர்களே வந்து இல்லை. அந்த கலாச்சாரத்தை இவர் அங்க போய் புகுத்திடக்கூடாது.
ஆனா அந்த அந்த ஜனநாயகத்தன்மை இந்த கட்சியில இருக்கு. என்ன ஜெயலலிதா அவர்களுடைய புகைப்படத்தை வைக்க அனுமதி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்றாருல்ல.
இதெல்லாம் காலப்போக்கில் தான் தெரியுங்க. அதெல்லாம் இன்னைக்கு எல்லாமே அந்த புதுசா இணைகிற பொழுது இதெல்லாம் இருக்கும்.
கட்சி துண்டு கூட வேணாம், நக்கல் அடிப்பாங்க, கிண்டல் பண்ணுவாங்க, வேணாம் அப்படின்னு.
பார்ப்போம், பொறுத்திருந்து பார்க்கலாம். இது இன்னும் சில மணி நேரங்கள் தான் ஆகுது, அதுக்குள்ள நம்ம எப்படி ஒரு முடிவுக்கு வர முடியும்?
2026 தேர்தல் களத்துல 4 முனை போட்டி அப்படின்னு உறுதியாயிருக்குன்னு பார்க்கலாமா? அப்போ
நிச்சயமா அது கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு. 4 முனை போட்டி என்பது உறுதியாயிடுச்சு.
விஜய் எந்த இடத்துல இருக்க போறாரு?
விஜயா பனையூர்ல.
இல்ல அதிமுகவை பின்னுக்கு தள்ளி அந்த இடத்துல விஜய் வருகிறார்.
அது எடப்பாடி பழனிசாமி கையில இருக்கு. எடப்பாடி பழனிசாமி வலிமையா களத்துல அதிமுகவை கட்டமைத்து ஒருங்கிணைத்து, இன்னும் விட்டு போன செங்கோட்டையனை விட்டுருங்க, மீதம் இருப்பவர்களை ஒருங்கிணைத்து ஒரு வலிமையான அதிமுகவை கட்டமைத்து அந்த வருத்தத்தில் இருக்கிறவங்க, நீக்கப்பட்டவங்க, இதெல்லாம் எல்லாத்தையும் ஒரு ஒருங்கிணைச்சு செய்தால் செங்கோட்டையன் என்ன நினைப்பாரு? வடிவேல் பாணியில நம்ம தான் அவசரப்பட்டோமோ, திருப்பி வேணா அங்க போயிடலாமா என்று அவர் யோசிப்பார். அப்படி யோசிக்க வைக்கணும். அது விஜய் வளர்வாரா, வாக்கு வங்கி அவருக்கு உயருமாங்கிறது எடப்பாடி பழனிசாமியினுடைய நடவடிக்கைகளில் இருக்கிறது.
நீங்களே சொல்றீங்க இல்லையா, 9 ஆண்டுகளாக அந்த முயற்சியில் ஈடுபட்டிருக்கேன் அப்படின்னு. அப்ப ஒன்றிணைந்த அதிமுக உருவாக வாய்ப்பில்லை அப்படின்னு தானே அந்த இடத்துக்கு போறாங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பருக்குள்ள உருவாகலாம் என்று நினைக்கிறேன். ஆனா டிசம்பருக்குள்ள உருவாகலைன்னா அதற்கு பிறகு வாய்ப்பு இல்லை என்று நானும் அதை உறுதியா எடுத்துக்கிறேன். நான் மனந்தளராம 9 ஆண்டு போராடிட்டேன். 9வது வருஷம் வர்ற பிப்ரவரி மாசம், மார்ச் மாசம் வருது. ஜனவரி ஆரம்பத்துக்கு இந்த டிசம்பருக்குள்ள இது நடக்கலைன்னா அப்புறம் இது இனிமேல் என்னைக்கு நடக்காது என்ற முடிவுக்கு நானும் வருவேன்.